மனுஷனை மனோ தர்மமே உருவாக்குது. சிந்தனைகளே அதோட அடிப்படை. சிந்தனைகளால் தான் அது ஆக்கப்படுது. மனுஷன் தீய எண்ணத்தோட பேசினாலும் செயல் புரிஞ்சாலும் வண்டி சக்கரம் மாட்டை எப்படி தொடர்ந்து செல்லுதோ அதுபோல் துக்கம் அவனை தொடர்ந்து செல்லும். இந்த உலகத்தில் எந்த காலத்துக்குமே பகைமை பகைமையால் தணிவதில்லை. பகைமை அன்பினால் மட்டுமே தணியும். இதுவே நம்மளோட பழைய அறநெறி. நமக்கு இங்கே ஒரு முடிவு உண்டு அப்படிங்கிறத சிலர் வந்து அறியறதில்ல. ஆனால் அறிஞ்ச அறிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா அவங்களோட பிணக்குகள் உடனே தீர்ந்தும் போயிடுது. கூரை செம்மையாக வேயப்படாத வீட்டுக்குள்ளே மழை தண்ணி எப்படி பாய்ந்து செல்லுதோ அதுபோல் நன்னெறி பயிற்சி இல்லாத மனசுக்குள்ளே ஆசைகள் புகுந்துருது. ஒரு அறிஞன் அப்படிங்கிறவன் எப்படி இருப்பான்னா, விழிப்படைந்து கருத்துக்களோட நிதானத்தோட அடக்கத்தோட ஒழுக்கத்தோட அப்படி இருக்கும்போது வெள்ளத்தால் சேதமடையாத ஒரு தீவை போல தன்னை பலப்படுத்தி கொள்கிறான். தண்ணீர்லேருந்து வெளியே தரையில் எடுத்து எறியப்பட்ட மீன் துடிக்கிறது போல ஆசை காட்டுற தீயில மாறனின் பிடியிலிருந்து தப்புவதற்காக நமது சித்தம் துடிக்குது. நிலையில்லாத சித்தத்தை உடையவரும் உண்மையான தர்மத்தை அறியாதவரும் மனதில் சாந்தி குழம்பி வரும் பூரண ஞானத்தை பெற முடியாது. எவனுடைய சிந்தை அதாவது குற்றங்களால் கலக்கமடையாமல் இருக்குதோ, எவனோட சிந்தை குழப்பமற்று இருக்கோ, எவன் புண்ணியம் பாவம் ரெண்டையும் பற்றி சிந்திப்பதில்லையோ, எவன் விழிப்புடன் உள்ளானோ அவனுக்கு பயம் இல்லை. ஆமாம், அதாவது வெகு சீக்கிரத்தில் எரிந்து பயனற்று போன சுள்ளி போல இந்த உடல் உணர்ச்சியற்று வெறுக்கப்பட்டு தரை மீது கிடக்கும். பகைவன் பகைவனுக்கு செய்கிற தீமையை விட, நிந்திக்கிறவன் எதிரிக்கு செய்கிற தீமையை விட தவறான வழியில் திரும்பிய சித்தம் அதிக துன்பத்தை விளைவிக்குது. தாயும் தந்தையும் சுற்றத்தாரும் நமக்கு செய்கிற உதவியை காட்டிலும் நல்ல வழியில் திரும்பிய நம்மோட சித்தம் அதிக உதவி நமக்கு கொடுக்கும்.
நம்மோட நாக்கு குழம்போட சுவையை அறியுது. அதுபோல் கருத்துள்ளவன் சிறிது நேரம் ஞானியர்களோடு பழகினாங்கன்னா அவன் தர்மத்தோட இயல்பை தெரிஞ்சுக்கிறான். எந்த கருமத்தை, அதாவது செயலை செய்தால் பின்னால் மனம் நோகுமோ, எதன் பயனை அழுது கொண்டே அனுபவிக்க வேண்டி இருக்குமோ அது நற்செயல் ஆகாது. புதிதாய் கறந்த பால் போல பாவச் செயல் உடனே புளிப்பாக மாறுவதில்லை. நீரு பூத்த நெருப்பை போல கனன்று கொண்டே இருந்து அது மூடனை தொடரும். பாவச் செயலை அந்த தன்மையை மூடன் அறியும் போது அவ்வறிவு அவனுக்கு நன்மையாய் இல்லாததோடு அவனுக்கு இருக்கிற இன்பத்தை அழித்து அவன் தலையையும் பிளக்குது. நீரை நெறிப்படுத்தி செலுத்துபவர் சிற்பக்கலைஞர். அம்பை நேராக நிமிர்த்துறவர் வில்லாளி. மரத்தில் சித்திரங்களை பொழிப்பார்கள் தச்சர்கள். தம்மைத்தாமே அடக்கி ஆள்வர் அறிஞர்கள். நிலையான பாறை புயல் காற்றுக்கும் அசையாமல் இருக்கிறது போல ஞானிகள் புகழ்ச்சிக்கும் இகழ்ச்சிக்கும் அசைவதில்லை. தர்ம உபதேசங்களை கேட்டறிந்த ஞானிகள் ஆழமாயும் தெளிவாயும் அமைதியாயும் உள்ள ஏரியைப் போல சாந்தி அடையிறாங்க. தேர்ப்பாகன் குதிரைகளை அடக்கி பழக்கி இருப்பது போல ஐம்புலன்களை அடக்கி அகங்காரத்தை அகற்றி ஆசையாகிய கறைகள் இல்லாதிருப்பவனை கண்டு தேவர்களும் பொறாமைப்படுவாங்க. பூமியை போன்ற பொறுமையுடைய பொறுமையோடையும் வீட்டு நிலை போல உறுதியோடையும் சேறில்லாமல் தெளிந்த நீர்நிலை போலவும் தூய்மை உடையவனுக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை. உண்மையான ஞானத்தின் மூலம் விடுதலை பெற்றவனுடைய மனம் அமைதியாக இருக்கும், செயலும் அமைதியாகவே இருக்கும். ஒருத்தன் ஆயிரம் பேர் கொண்ட ஆயிரம் படைகளை வெற்றி கொள்கிறான், மற்றொருவன் தன்னைத்தானே அடக்கி ஆள்கிறான். இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள தன்னை வென்றவனே வெற்றி வீரருள் முதன்மையானவன். மற்றவங்களை வெல்றதை விட ஒருத்தன் தன்னை பண்படுத்தி கொண்டு எப்போதும் புல நடக்கத்தை பயிற்சி செய்து தன்னைத்தானே வெல்வது மேலானது.
மாதந்தோறும் ஆயிரம் யாகங்களை நூறு ஆண்டுகள் யாகம் செய்கிறவன் தம்மைத்தாமே அடக்கி கொண்ட ஒருவரை ஒரு கணம் வணங்குறான் அப்படின்னா அந்த நூறு வருட வேள்வியை விட மேலானது. புண்ணியம் பெறுவதற்காக ஒருத்தன் ஓர் ஆண்டில் எத்தனை வேள்விகள் செய்தாலும் அவை அனைத்தும் உத்தம ஞானி ஒருவரை வணங்குவதில் நாலில் ஒரு பகுதிக்கு ஈடாகாது. வயசு முதிர்ந்த பெரியோரை விடாமல் வணங்கி மரியாதை செய்து வருபவனுக்கு ஆயுள், அழகு, இன்பம், வலிமை ஆகிய நான்கு பயன்களும் அதிகரிக்கும். தீய ஒழுக்கத்தோட ஒருத்தன் அடக்கமில்லாமல் நூறு ஆண்டுகள் வாழ்வதை விட நல்ல ஒழுக்கத்துடன் தியானம் செய்து வரும் ஒருத்தன் ஒரு நாள் வாழ்வது மேலானது. நல்லதை விரைவாக நாடணும், பாவத்திலிருந்து சித்தத்தை விலக்கணும். புண்ணிய கர்மத்தை செய்யறதுல தாமதிச்சோன்னா மனம் பாவத்தில் திளைக்க ஆரம்பிச்சிரும். நல்லவனும் தன்னோட புண்ணியம் பயனில பயனளிக்க ஆரம்பிக்காத வரை துன்பத்தை தான் அடையிறான். ஆனால் பயனை கொடுக்கும்போது அவன் நன்மையே தான் உணருவான். என் பக்கம் பாவம் அண்டாது அப்படின்னு பாவத்தை லேசாக எண்ணிற வேணாம். துளி துளியாக விழும் தண்ணீராலேயே குடம் நிரம்பிடுது இல்லையா? பேதை கொஞ்சம் கொஞ்சமாக பாவத்தை சேர்த்தா கூட அவன் பாவத்தால் நிரம்பி விடுறான். ஞானி கொஞ்சம் கொஞ்சமாக புண்ணியத்தை சேர்த்தாலும் அவன் புண்ணியத்தால் நிரம்பி விடுறான். மனுஷன் தன்னோட பாவ செயலோட பிடியிலிருந்து தப்பவே முடியாது. தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிற இடம் பரந்த வானிலும் இல்லை, ஆழ்ந்த கடலிலும் இல்லை, மலையின் குகைகளிலும் இல்லை. தண்டனைக்கு அனைவரும் நடுங்குறோம், மரணத்துக்கு அனைவரும் பயப்படுறோம். மற்ற உயிர்களையும் தன்னை போல எண்ணி ஒருவன் கொல்லவும் கூடாது, கொலைக்கு உடன்படவும் கூடாது. ஒருத்தன் தன்னோட சுகத்தை நாடி தன்னை போலவே இன்பத்தை நாடும் மற்ற உயிர்களை தண்டிச்சு துன்புறுத்தாமல் இருந்தால் மரணத்துக்கு பின்னாடி அவன் நலம் பெறுவான். யாரிடத்துலையும் கடுஞ்சொல் பேசாத, அதே முறையில் மற்றவர்களும் பதில் உரைப்பாங்க இல்லையா? கோபமான பேச்சு துக்கம் அளிக்கிறதால பதில் பேச்சு ஒன்றை தாக்கும். ஆடு மேய்க்கிறவன் தன்னோட களியால், அதாவது கொம்பால் பசுக்களை புல்வெளிக்கு ஓட்டி செல்றது போல முதுமையும் இறப்பும் மக்களின் ஆயுளை ஊட்டி ஓட்டி செல்லுது.
தண்டிக்க தகாதவர்களையும் குற்றமற்ற நல்லவர்களையும் தண்டிச்சு துயரப்படுத்துபவன் துயரப்படுத்துகிறவன் பெரும் தண்டனைக்கு ஆளாவான். அடையிற அந்த தண்டனை என்னென்னா வேதனை, நஷ்டம், உடலில் சேதம், பெரு நோய்கள், சித்த பிரம்ம, அரச தண்டனை, பயங்கரமான குற்றச்சாட்டு, உறவு முறையினரை இழத்தல், பொருள் அறிவு, அவன் வீடுகளில் இடி விழுந்து எரித்தல், இதெல்லாம் எல்லாம் நடந்ததுக்கு பின்னாடியும் உடல் அழிந்த பின்னரும் அந்த மூடன் நரகம் புகுவான். இந்த உடல் நலிந்து தேய்வது இது நோய்களின் கூடு, மிகவும் நொய்மையானது. இந்த அசுத்த குவியல் உடைந்து சிதறி போகும். வாழ்வின் முடிவு இறப்பு தான். எலும்புகளை கொண்டு ஒரு மாளிகை கட்டி தசையும் இரத்தமும் கலந்து சாந்து பூசப்பட்டிருக்கு. இதில் வசிக்கின்ற இதில் வசிக்கின்றோம். முதுமையும் மரணமும் கர்வமும் கபடத்தோட பலவிதமான பிறவிகளை நான் எடுத்தாயிற்று. இந்த உடலாகிய குடிலை கட்டியவனை நான் இரவும் பகலும் தேடியும் காணலை. மீண்டும் மீண்டும் பிறப்பது துக்கமாகவே இருக்கு. ஒவ்வொரு மனுஷனும் முதல்ல தான் நன்னெறியில் நிலை பெற வேணும், பிறகுதான் மற்றவங்களுக்கு போதிக்கணும். ஒருத்தன் தானாகவே பாவம் செய்கிறான், தானே தனக்கு துன்பத்தையும் தேடிக்கிறான். ஒருத்தன் தானாகவே பாவத்தை விளக்குறான், தானே தன்னை புனிதமாக்கிக்கிறான். சுத்தமும் அசுத்தமும் அவன் செயலே தான். எவனும் பிறனை புனிதமாக்குவதில்லை. அதர்மத்தில் செல்ல வேணாம், அசட்டையாக வாழ வேணாம், தவறான கொள்கையை கை கொள்ள வேண்டாம், உலகத்தின் பற்றோடு உறவு கொள்ள வேண்டாம். உலகத்தை நீர்க்குமிழியாகவும் காணல் நீராகவும் காண்பவனை யமதர்மன் கண்டுக்க மாட்டான். இருளே இவ்வுலகத்தோட இயற்கை. இங்கு சிலரே விழிபெற்று உண்மையை காண முடியும். வலையிலிருந்து தப்பிய பறவை போல சிலரே சொர்க்கம் செல்றாங்க. பொற்காசுகளை மழையாக பொழிஞ்சாலும் ஆசைகள் அடங்காம பெருகும். ஆசைகளின்படி அனுபவித்தல் அற்ப இன்பம் அப்படின்னும் பின்விளைவு துக்கம் அப்படின்னும் அறிஞ்சவன் ஞானியாகிறான். பயங்கொண்ட மனிதர்கள் மலைகளையும் காடுகளையும் புனிதமான மரங்களையும் புண்ணிய தலங்களையும் புகலிடமாக கொள்கிறாங்க. இந்த அடைக்கலம் நல்ல பாதுகாப்பு இல்லை. இந்த அடைக்கலத்தால் மனுஷன் வேதனைகள்லேருந்து விடுதலை பெறுவதில்லை. ஆசைகளுக்கு நிகரான அனல் வேறில்லை, துவேஷத்திற்கு நிகரான நோய் வேறல்ல, உடலோடு வாழ்வதற்கு நிகரான துயர் வேறில்லை, அமைதிக்கு மேலான மகிழ்ச்சியும் வேறில்லை.
அனைத்து பாவங்களையும் நீக்கிறது, நற்செயல்களை கடைபிடிக்கிறது, உள்ளத்தை சுத்தம் செய்யறது, இதுதான் புத்தரோட உபதேசம்.